ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி மீஷோவில் ஆர்டர் பண்ண பொருள் தாங்க உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். ஃபஸ்ட் நான் ஒரு ப்ளூடூத் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது நல்லாவே வந்துருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இயர்ஃபோன் செட்டோட அதுவும் ப்ளூ ப்ளூடூத் கனெக்டில் தான் வாங்கியிருந்தேன். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. இதோட உமன் உமன் குர்தா செட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அதையும் நான் உங்கள்கிட்ட இதில் காமிச்சிருக்கேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்க காமிக்கலை. இதோ இதோட நான் ஆதியோகி ஸ்டேட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணி எப்படி யூஸ் பண்ணுறது அதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காமிச்சிக்கிறேன். இந்த ஆதியோகி இந்த ஸ்டேட்டுவோட அவங்க பேக் ஃப்ளோ காயினும் அவங்க கொடுத்துட்றாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணுறது நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். சாமி ரூமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். வீட்டில் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா வாசனையோடு நல்லா இருந்ததுங்க. நான் வாங்கின பிராண்டு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்து நீங்களும் வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சூப்பராக நல்லா இருந்துச்சுங்க. உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் தேடி பார்த்து வாங்குனீங்களா நல்லா இருக்கும். இந்த சிலை இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஆச்சு. நான் வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன், ஃப்ரெண்டு கொடுக்கறதுக்காக வாங்கியிருந்தேன். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.